Praise the Lord. இந்த நாளிலே நம் வேதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நாம் தியானிக்கலாம். வேதத்திலே தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த இரண்டு நபர்களை நாம் பார்ப்போம். அவர்கள் யார் என்று நாம் பார்க்கலாம். முதலாவதாக பார்க்கும்போது யோசேப்பு. வேதத்திலே கீழ்ப்படிந்த, தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த மனிதன் யார் என்று சொன்னால் யோசேப்பு. யோசேப்பை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் அவனை பற்றி நமக்கு எல்லாருக்குமே நன்றாகவே தெரியும். யோசேப்பு என்கிறதான ஒருவர் சொப்பனத்தை காண்கிறதான ஒரு மனிதர். கர்த்தர் யோசேப்புக்கு 17 வயதிலே என்ன செஞ்சுருக்காங்க, சொப்பனத்தை காண்கிறதான ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்குறாங்க. இளைஞனாக இருந்தும் 17 வயதிலே கர்த்தர் யோசேப்பை தெரிந்து கொண்டு சொப்பனத்தின் மூலமாய் எல்லா காரியங்களும் வெளிப்படுத்துகிற ஒரு தேவனாய் காணப்பட்டார். பாருங்க, யோசேப்பு பாருங்களேன், ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் அதனுடைய 5லிருந்து 10 வரைக்கும் வாசிக்கும் போது நமக்கு நன்றாகவே தெரியும். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது, யோசேப்பு ஒரு சொப்பனத்தை கண்டு அதை தன் சகோதரர்களுக்கு என்ன செய்கிறான், அறிவிக்கிறான். அறிவிச்சிட்டு நான் சொப்பனத்தை கண்டேன் என்று அந்த இடத்துல சொன்னதுனால அவனுடைய சகோதரர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த சொப்பனத்தின் நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. 37:5, ஆதியாகமம் 37:5. ஏனென்று சொன்னால் யோசேப்பு அதிகமாக நேசிக்கிறாங்க. அவங்களுடைய தகப்பன் அவங்களுடைய பிள்ளைகளை குமாரர்கள் காட்டிலும் யோசேப்பை ரொம்ப அதிகமாக நேசிச்சதுனால யோசேப்பு மேலே என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய சகோதரர்களுக்கு பொறாமை வந்தது. அதான் அந்த 5வது வசனத்தில் பாருங்க, யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரர்களுக்கு அறிவித்தான். அது நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். எதனால? சொப்பனத்தினால அதிகமாய் அந்த இடத்துல பகைக்கிறத பார்க்கிறோம். பாருங்க, யோசேப்பு ஆனாலும் இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டு என்ன செய்கிறாங்க, மறுபடியும் அவங்களுடைய சகோதரர்களுக்கு போயிட்டு அந்த இடத்துல சொல்கிறத பார்க்குறோம். அந்த சொப்பனத்தின் மூலமாக மறுபடியும் அந்த சகோதரர்களுக்கு அறிவிக்கிறதுனால 8வது வசனம், அப்பொழுது அவன் சகோதரர்கள் அவனை பார்த்து, நீ எங்கள் மேல் துரைத்தனம் பண்ணுவாயோ, நீ எங்களை ஆளப்போகிறாயோ என்று சொல்லி அவனை அவன் சொப்பனங்களின் நிமித்தமும் அவன் வார்த்தைகளின் நிமித்தமும் இன்னும் அதிகமாய் பகைத்தார்களாம். அப்போ முதலாவதாக யோசேப்பை அவங்களுடைய சகோதரர்கள் என்ன செய்கிறாங்க, பகைக்கிறாங்க. எதனாலனா சொப்பனத்தை கண்டு பகைக்கிறாங்க. இரண்டாவதாக பார்க்கும்போது இன்னொரு சொப்பனத்தை கண்டு என்ன செய்கிறாங்க, யோசேப்பு அவங்களுடைய தாய் தகப்பனாருக்கு சொல்லும்போது அவங்களுடைய தகப்பனார் அந்த இடத்துல கடிந்து கொள்றதை பார்க்குறோம். 10வது வசனத்தில் பாருங்களேன், அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, நானும் உன் தாயாரும் உன் சகோதரரும் தரை மட்டும் குனிந்து உன்னை வணங்குவோமோ என்று அவனை கடிந்து கொண்டான். அவனுடைய தகப்பன் யோசேப்பை கடிந்து கொண்டான். எதனால? சொப்பனம். கர்த்தர் அவனுக்கு கொடுத்த அந்த சொப்பனத்தின் நிமித்தமாக அவனுடைய சகோதரர்கள் பகைக்கிறார்கள். அவங்க சகோதரர்கள் பார்த்து யோசேப்பை பார்த்து என்ன சொல்கிறாங்க, நீ என்ன செய்வ, எங்களை துரைத்தனம் பண்ணுவாயோ, எங்களை ஆள போகிறாயோ என்று கேட்டு இன்னும் அதிகமாக பகைக்கிறாங்க. இரண்டாவதாக அவங்களுடைய தகப்பனார் வந்து நானும் உன்னுடைய தாயாரும் உன்னை வணங்குவோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பகைக்கிறத பார்க்குறோம். ஆனாலும் யோசேப்பு அவனுடைய தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதான ஒரு மனிதன் வேதத்திலே பார்க்கும்போது. ஹல்லேலூயா. பாருங்களேன், 7ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா பாருங்க, தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த யோசேப்பு. அந்த இடத்துல பாருங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லும்போது 13வது வசனத்துல நீங்க வாசிக்கும் போது தெரியும். அந்த இடத்துல என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அப்பொழுது இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன் சகோதரர்கள் சீகேமில ஆடுகளை மேய்க்கிறார்கள் அல்லவா, உன்னை அவர்களிடத்துக்கு அனுப்ப போகிறேன், நீ வா என்று அவன் வா என்றான். அவன் இதோ போகிறேன் என்றான். பாருங்களேன், உடனே ஒரே ஒரு வார்த்தை, ஒரு மறு வார்த்தை கூட சொல்லலை யோசேப்பு. ஏன்னா அவன் வந்து என்ன செய்கிறாங்க, சொப்பனத்தை சொல்கிறாங்க. அந்த சொப்பனத்தின் மூலமாக சகோதரர்கள் பகைக்கிறாங்க, இன்னும் அதிகமாக பகைக்கிறாங்க. அவங்களுடைய தகப்பன் கூட என்ன செய்கிறாங்க, கடிந்து கொள்கிறாங்க. அதெல்லாம் அவன் மனதில் வைக்கவே இல்லை. அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய தகப்பன் என்ன சொல்கிறாங்கன்னா, உன் சகோதரர்கள் சீகேமில ஆடுகளை மேய்க்கிறார்கள் அல்லவா, உன்னை அவர்களிடத்துக்கு அனுப்ப போகிறேன், பாருங்க, வா என்றான். அவன் இதோ போகிறேன் என்றான். மறு வார்த்தை எதுவுமே சொல்லவே இல்லை. நம்மளா இருந்தால் என்ன சொல்லியிருப்போம், என்னோட சகோதரர்கள் என்னை பகைக்கிறாங்க, என்னை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்கல, என் மேலே ரொம்ப பொறாமை கொள்கிறாங்க, அவர்களிடத்துக்கு நான் போக மாட்டேன், எனக்கு பயமாக இருக்குது. இன்னொரு பக்கத்தில் பார்க்கும்போது தகப்பனாரும் வந்து கடிந்து கொண்டாங்க. எல்லாத்துலேயும் நம்ம உலக பிரகாரமே பார்ப்போம் என்று சொன்னால் எல்லாவற்றையும் மனதில் வைத்து கொண்டு அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க உலக பிரகாரமாக பார்க்கும்போது. ஆனால் யோசேப்பு ஒரு வார்த்தையும் சொல்லலை. என்ன சொல்கிறாங்கன்னா, யோசேப்பு இதோ போகிறேன் என்றான். உடனே கீழ்ப்படுகிறதான ஒரு குணம் யோசேப்புக்குள்ளே இருந்தது. அதான் யோசேப்போடு இருந்த ஒரு கிஃப்ட் என்னன்னா, கீழ்ப்படுகிற ஒரு குணம். முதலாவதாக நம்முடைய வாழ்க்கையில் கீழ்ப்படுகிறதான ஒரு குணாதிசயம் காணப்பட வேண்டும். ஏன் என்று சொன்னால், நாம் வந்து ஒரு உயர்ந்த இடத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படி, இப்போ மாடிக்கு நம்ம ஏறி போகிறோன்னா கூட ஃபஸ்ட்டு கீழ்ப்படி, ஃபஸ்ட்லேருந்து தான் ஒவ்வொரு படியாக நம்ம ஏற முடியும். நம்ம கீழ்ப்படியை விட்டுட்டு 10வது ஸ்டெப்பில் காலை வைக்கணும்னா அது முடியாத காரியம். இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக கீழ்ப்படியணும். நாம் கீழ்ப்படியும் போது நம்முடைய எல்லா நேரங்களிலும் கர்த்தர் நம்மை வந்து ஒரு உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போகிற தேவனாய் காணப்படுகிறார். உடனே அப்பொழுது அவன், நீ போய் உன் சகோதரருடைய சேமம் எப்படி என்றும் ஆடுகள் எப்படி இருக்கிறது என்றும் பார்த்து எனக்கு மறு செய்தி கொண்டு வா என்று அவனுக்கு சொல்லி எபிரோன் பள்ளத்தாக்கில் இருந்து அவனை அனுப்பினான். அந்தபடியே அவன் சீகேமுக்கு போனான். பாருங்க, உடனே அவருடைய சகோதரர்கள் எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய சேமம் எப்படியா இருக்கிறது, அவங்க எங்கே இருக்கிறாங்க, எங்கே ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறாங்க, என்ன செய்ய, நீ போய் பார்த்து கொண்டு என்னிடத்தில் மறு செய்தி கொண்டு வா என்று அந்த இடத்துல யோசேப்புடைய தகப்பன் சொல்றதை பார்க்கிறோம்.
எப்ரோன் பள்ளத்தாக்கிலிருந்து என்ன செய்கிறாங்க, அவன் சீகேமுக்கு போனான் என்று அந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த இடத்துல என்ன செய்கிறாங்க, யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களை பார்ப்பதற்காக தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து என்ன செய்கிறாங்க, சீகேமுக்கு அந்த இடத்துல போகிறாங்க. போனது மட்டும் இல்லாமல் அங்கே போயிட்டு என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய சகோதரர்களை வந்து தேடுறாங்க. அந்த இடத்துல வந்து அதான் 15வது வசனத்தில் வாசிக்கும் போது தெரியும், அந்த இடத்துல தேடுறாங்க. அப்போ பாருங்க, அதற்கு அவன் 16வது வசனம், அதற்கு அவன் என் சகோதரரை தேடுகிறேன், அவர்கள் எங்கே ஆடுகளை மேய்க்கிறார்கள் சொல்லும் என்று. அதாவது அதுக்கு முன்னாடி நம்ம வாசிக்கும் போது தெரியும், ஒரு மனுஷன் யோசேப்பை பார்த்து வழி தப்பி திரிகிறத பார்த்து நீ எங்கே என்ன செய்யறான்னு கேட்கும்போது என்னுடைய சகோதரர்கள் எங்கே ஆடு மேய்க்கிறாங்க, அவங்கள நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு யோசேப்பு சொல்கிறாங்க. அந்த மனுஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இந்த இடத்துல இருந்து தோத்தானுக்கு போவோம் என்று அவர்கள் சொல்ல கேட்டேன் அப்படின்னு. அப்போ அவங்க பேசிட்டு இருக்கிறத வந்து அந்த மனுஷன் வந்து கேள்விப்பட்டு யோசேப்புக்கு அறிவிக்கிறத பார்க்குறோம். பாருங்க, அந்த இடத்துல வந்து கேட்ட உடனே அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை தொடர்ந்து போய் அவர்களை தோத்தானிலே கண்டுபிடித்தான். ஹல்லேலூயா. அவன் என்ன சொல்ற, எப்ரோன் பள்ளத்தாக்கிலிருந்து சீகேமுக்கு போயிட்டு அங்கே அவங்களுடைய சகோதரர்களை தேடுறாங்க, அங்கே கிடைக்கல. என்ன செஞ்சாங்க, இல்லையே அப்படின்ட்டு மறுபடியும் அவன் வீடு திரும்பவே இல்லை. ஆனால் தொடர்ந்து பின்தொடர்ந்து, ஏன் என்று சொன்னால் அவனுடைய தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் தொடர்ந்து பின் தொடர்ந்து அவனுடைய சகோதரர்களை தேடுறதை பார்க்குறோம். ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய நேரங்களிலே ஒரு வார்த்தை சொல்வார்கள் என்று சொன்னால், இதை செய் அப்படின்னு சொல்லும்போது அது நம்மளால் என்ன செய்ய முடியல, நிறைய நேரத்தில் செய்ய முடியல. ஆனால் யோசேப்பு பாருங்க, அவங்களுடைய தகப்பனுடைய வார்த்தைக்கு எவ்வளோ தூரம் அவருடைய சகோதரர்களை தேடி போகிறாங்க. சகோதரர்கள் பகைக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டும் தெரிந்தோ அவங்க சகோதரர்களை தேடி போகிறாங்க யோசேப்பு. அங்கே போன உடனே பல பாடுகள் யோசேப்புக்கு என்ன செய்யுது, பல பாடுகள் வருது. அந்த இடத்துல பார்த்தீங்களன்னா அவனை பார்த்து என்ன சொல்கிறான், சொப்பனக்காரன் வராங்கன்ட்டு சகோதரர்களே என்ன செய்கிறாங்க, பரியாசம் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க. ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டு அவனை கொன்று இந்த குழியிலே நம்ம என்ன செய்யலாம், போட்டுடலாம் அப்படின்ட்டு பேசுகிறாங்க. அவனை என்ன செய்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து அவனை குழியில போடுறாங்க. ஆனாலும் பாருங்களேன், யோசேப்பு அந்த இடத்துல வந்து அவங்களோட சகோதரர்களை தொடர்ந்து போனோம். ஒருவேளை என்னை விட்டுடுங்க அப்படின்னு கூட அவங்க கெஞ்சிருக்கலாம் இல்லையா? நீங்கள் அந்த 19ஆம் வசனத்துலேருந்து வாசிக்கும் போது உங்களுக்கு தெரியும், அவங்க என்ன செய்கிறாங்க, யோசேப்பை வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு குழியில் போடுறாங்க. ஆனால் அதில் வந்து அவங்களுடைய தகப்பனிடத்துக்கு யோசேப்பை கொண்டு போக மனதுள்ளவனா இருந்தான் ரூபன். ஹல்லேலூயா. பாருங்க, குழியிலே போடுறாங்க.
அந்த இடத்துல என்ன செய்கிறாங்க, குழியில் போட்ட உடனே அவனை சாகடிக்காமல் விற்று போடலாம் அப்படின்ட்டு மறுபடியும் என்ன செய்கிறாங்க, யோசிக்கிறாங்க. அதான் அந்த இடத்துல பாருங்க, 26வது வசனம். அப்பொழுது யூதா தன் சகோதரரை நோக்கி, நாம் நம்முடைய சகோதரனை கொன்று இவன் இரத்தப்பழி இரத்தத்தை மறைப்பதினால் லாபம் என்ன? அவனை இந்த இஸ்மவேலருக்கு விற்று போடுவோம். பாருங்க, அந்த வழியா இஸ்மவேலர்கள் வராங்க. இஸ்மவேலருக்கு என்ன செய்கிறாங்க, யோசேப்பை விற்று போடுறாங்க. 20 வெள்ளிக்காசுக்காக என்ன செய்கிறாங்க, விற்று போடுறாங்க. 27வது வசனம், 37ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 27வது வசனத்தில். அப்புறம் மீதியானர்கள் என்ன செய்கிறாங்க, யோசேப்பை கொண்டு போகிறாங்க. கொண்டு போயிட்டு என்ன செய்கிறாங்க, அந்த மீதியானர் என்ன செய்கிறாங்கன்னா, எகிப்திலே பார்வோனின் பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியாக இருக்கிற போர்த்திபார் இடத்துல என்ன செய்கிறாங்க, விற்று போடுறாங்க. எப்படியெல்லாம் அவனுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்கள், பல நெருக்கங்கள், சகோதரர்கள் மூலமாக நெருக்கங்கள், பல சோதனைகள் எல்லாமே வந்த போதிலும் கடைசியாக என்ன செய்கிறாங்க, எகிப்துக்கு கொண்டு போகிறாங்க யோசேப்பு. ஒரே ஒரு வார்த்தை, அவங்களுடைய தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாங்க. கீழ்ப்படிந்ததுனால அவனுக்கு வந்த பல சோதனைகள். நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் கீழ்ப்படியும் போது பல சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரலாம், கடந்து வரும். பல பிரச்சனைகள் நமக்கு கடந்து வரும். ஆனாலும் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில் முதலாவதாக கீழ்ப்படுகிறதான ஒரு குணாதிசயம் காணப்பட வேண்டும். பாருங்க, அந்த இடத்துல போத்திபார் இடத்துல விற்று போடுறாங்க. விற்று போட்ட உடனே ஆனாலும் கர்த்தர் வந்து என்ன செஞ்சாங்க, யோசேப்போடு இருந்தாங்க. 39 2வது வசனத்தில் வாசிக்கும்போது கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். ஹல்லேலூயா. இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா நேரங்களும் நம்ம கீழ்ப்படியும்போது கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை நடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். யோசேப்போடு இருக்கிறார் என்று யோசேப்பு செய்கிற எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக முடியுது என்றும் அவனுடைய எஜமான் கண்டு அப்படின்னு இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்குது. போத்திபாருக்கு தெரியுது யோசேப்போட கர்த்தர் இருக்க, தேவ மனிதன், இந்த எபிரேய மனிதனோடு கர்த்தர் இருக்கிறார் என்று அவங்களுக்கும் தெரியுது. அப்போ நம்ம வந்து ஒருத்தர் ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம், நம்மளோட கர்த்தர் இருக்கிறாருன்னா எப்படி நம்ம தெரிந்து, மற்றவங்க எப்படி தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லும்போது, நம் கீழ்ப்படிந்து எல்லா நேரங்களிலும் நம்ம நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மோடு இருந்து அவர் செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்கும். ஹல்லேலூயா. பாருங்க, ஆதியாகமம் 39:23 வசனத்துல எல்லாமே கர்த்தர் வாய்க்க பண்ணிடுறார் என்று இந்த இடத்துல. இப்போ ஒரு மனுஷனோடு கர்த்தர் இருப்பார் என்று சொன்னால் செய்கிற காரியங்கள் எல்லாமே என்ன செய்யுமா, ஜெயமாய் முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, கீழ்ப்படிஞ்சதுனால, யோசேப்பு கீழ்ப்படிஞ்சதுனால இஸ்மவேலரிடத்திலே விற்று போட்டாங்க.
அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த மீதியானார் கொண்டு போயிட்டு அந்த போத்திபார் இடத்துல விட்டு போட்டாங்க. ஆனால் போத்திபார் வீட்டில் ஒரு சோதனை வந்துச்சு. அவங்களுடைய மனைவி மூலமாக சோதனை வந்துச்சு, பாவத்தின் மூலமாக. அந்த இடத்துல யோசேப்பு என்ன செஞ்சாங்க, சிறைச்சாலையில் போட்டாங்க. சிறைச்சாலையிலிருந்து கர்த்தர் அவனை மீட்டு ஒரு உயர்ந்த ஒரு இடத்துல, ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே, ஒரு பெரிய அதிபதி, எகிப்து தேசத்துக்கு ஒரு தலைவராய் எஜமானாய் யோசேப்பை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்தாங்க என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஏன் என்று சொன்னால் முதலாவதாக கீழ்ப்படிய வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம எல்லா நேரங்களிலும் வீட்டில் கணவருக்கு கீழ்ப்படியணும், ஸ்கூலில் பிள்ளைங்க வந்து என்ன செய்யணும், டீச்சர்ஸ்க்கு கீழ்ப்படியணும், பெற்றோருக்கு கீழ்ப்படியணும். வசனம் இருக்குல்ல, எல்லாத்துக்கும் வசனம் இருக்குது. உன்னை நடத்துகிறவர்களுக்கு கீழ்ப்படியணும், பிள்ளைகள் வந்து பெற்றோருக்கு கீழ்ப்படியணும், எல்லாம் வசனம் இருக்குது வேதத்தில் இல்லையா? அப்படியா நம்ம கீழ்ப்படியும் போது நம்ம பள்ளி, நம்ம ஸ்கூல்லையும் சரி, பிள்ளைங்க எல்லா மாணவர்களும் காட்டிலும் ஆண்டவரை என்ன செய்வார், உயர்ந்த ஒரு இடத்துல வைப்பாங்க. ஹல்லேலூயா. வேலை ஸ்தலங்களிலும் பிஸ்னஸ் செய்யும்போது வேலை ஸ்தலங்களிலும் வேலை செய்கிற இடத்திலும் நம்ம கீழ்ப்படியும் போது கர்த்தர் மற்ற மனிதர்களை காட்டிலும் நம்மளை உயர்ந்த ஒரு இடத்துல வைக்கலாம். ஏன்னு சொன்னால் முதலாவது நம்முடைய வாழ்க்கையில் கீழ்ப்படுகிறதான ஒரு எண்ணம் இருக்கும்போது மற்ற அந்த வேலை செய்கிற எல்லாரும் காட்டிலும் ஆண்டவர் என்ன செய்வாராம், ஒரு உயர்ந்த இடத்துல வைப்பாராம். எப்பொழுது கீழ்ப்படியும் போது. அப்படியே ஊழிய ஸ்தலங்களிலே நம்ம என்ன செய்யணும், உண்மையுள்ளவர்களாய் எல்லா நேரங்களிலும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நமக்கு கொடுத்த அந்த ஊழியத்திலே நம்ம இருக்கும்போது ஆண்டவர் நம்மளே ஊழிய பாதையிலும் அவர் உயர்த்துகிறவராக இருக்கிறார். இப்படி நம்ம கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்மளை உயர்ந்த இடத்துல வைக்கிறார். எப்படி அப்படின்னு சொல்லும்போது நம்ம கீழ்ப்படியும் போது நம்மளுக்கு பல சோதனைகள் வரும். ஒருவேளை குடும்பத்தில் கணவர் மூலமாய் சோதனை வரலாம், பிரச்சனை வரலாம், நெருக்கடி வரலாம், மனைவி மூலமாக வரலாம், பெற்றோருக்கு வந்து பிள்ளைகள் மூலமாக வரலாம், பிள்ளைகளுக்கு வந்து பெற்றோர் மூலமாக வரலாம், பள்ளியில் வந்து மாணவர்கள் மூலமாக, ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக, டீச்சர்ஸ் வந்து அதாவது கீழ்ப்படியவர்களை பார்த்தா ஒரு சிலரை வந்து வித்தியாசமாக நடத்துவாங்க. இது எல்லாமே இப்படிப்பட்ட சோதனைகள் வரலாம், நெருக்கங்கள் வரலாம், நெருக்கடி வரலாம். எல்லா நேரங்களும் நம்ம கீழ்ப்படியும் போது ஆண்டவர் நம்ம என்ன செய்வாராம், உயர்ந்த ஒரு இடத்துல வைப்பாராம். வேலை ஸ்தலங்களில் கூட பலவிதமான பொய்யான வார்த்தைகள் நம்ம, அதாவது உங்கள் மீது சாற்றினா நீங்கள் வந்து பாக்கியவான்களாக இருப்பீங்கன்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. பொய்யான ஒரு சில காரியங்கள் உங்கள் மேலே சாட்டுவாங்க. நீங்கள் இந்த வேலைக்கே வராதிங்க, போயிடுங்க, நீங்கள் வந்து உண்மையே இல்லை, நீங்கள் கீழ்ப்படியல. கீழ்ப்படியும் போது பல சோதனைகள் வரும். நீங்கள் திருடிட்ட, நீ பொய் சொல்லிட்ட, நீ உண்மையாக இல்லைன்னு சொல்லுவாங்க. எப்பொழுது கீழ்ப்படியும் போது பல நெருக்கங்கள் சோதனைகள் வரும். ஆனாலும் அவைகள் மத்தியிலும் நீங்கள் கீழ்ப்படியும் போது அந்த இடத்துல அந்த நீங்கள் இருக்கிற வேலை ஸ்தலங்களிலே ஆண்டவர் உங்களை எடுத்து அவர் உயர்த்த வல்லவராக இருக்கிறார், உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க வல்லவராக இருக்கிறார். யோசேப்புக்கு அப்படிதான். அவனுடைய சகோதரர்கள் மூலமாக என்ன செஞ்சிச்சு? நெருக்கங்கள் வந்துச்சு. அவங்களுடைய சகோதரர்கள் அவனை அடித்தார்கள், துன்புறுத்தினார்கள், அவர்களை குழியிலே போட்டார்கள். போட்டது மட்டுமன்றி அவர்களை இஸ்மவேலருடைய கைகளிலே என்ன செஞ்சாங்க? விற்று போட்டாங்க. விற்று போட்டது மட்டுமல்லாமல் மறுபடியும் எகிப்துக்கு கொண்டு போய் அங்கே போத்திபார் இடத்துல விற்று போட்டாங்க. போத்திபாருடைய மனைவி மூலமாக என்ன செஞ்சுச்சு? பல சோதனைகள், பாவத்தின் மூலமாக பல சோதனைகள் வந்துச்சு. ஆனால் எல்லாவற்றிலும் யோசேப்பு வந்து அவனுடைய யோசேப்பு அவனோடு இருந்தபடியினால, யோசேப்பு அவனுடைய தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததுனால அவன் செய்கிற எல்லா காரியங்களும் என்ன செஞ்சிச்சு? ஜெயமாய் முடிந்தது. ஹல்லேலூயா. அதான் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அவன் காரிய சித்தி உள்ளவனா இருந்தபடியினால, அவன் எல்லா நேரங்களிலும் கீழ்ப்படிந்து உண்மை உள்ளவனா இருந்தபடியினால யோசேப்பு என்ன செஞ்சாங்க? யோசேப்பை கர்த்தர் வந்து உயர்ந்த ஒரு அடைக்கலத்திலே எகிப்து தேசத்துக்கே ஒரு தலைவராக அந்த இடத்துல உயர்ந்த இடத்துல வைக்கிறத பார்க்குறோம். ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம அப்படியாக கீழ்ப்படிவோம் என்று சொன்னால் கர்த்தர் நாம் இருக்கிற இடங்களிலே, நம்முடைய வீட்டிலும் சரி, சபைகளிலும் சரி, ஊழிய பாதையிலும் சரி, வேலை ஸ்தலங்களிலும் சரி, கர்த்தர் நம்மை உயர்த்த அவர் வல்லவராக இருக்கிறார். இப்போ இரண்டாவது ஒரு மனுஷனை நம்ம பார்க்கலாம். இரண்டாவது ஒரு மனுஷன் யார் என்று நாம் பார்க்கும்போது தாவீதை பற்றி நாம் எடுத்துக்கொள்வோம். தாவீது, ஹல்லேலூயா. தாவீது எப்படிப்பட்டதான ஒரு மனுஷன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் அதனுடைய 17, 18வது வசனத்தில் நம்ம வாசிக்கும்போது அதில் நமக்கு தெரியும். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது பாருங்க, தாவீது எல்லாருக்கும் இளையவன், மூத்தவர்களாகி அந்த 3 பேரும் சவுலோடு கூட போயிருந்தார்கள். இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஈசாயினுடைய மகன்கள் வந்து மகன்களிலே இளையவன் யாருன்னு சொல்லும்போது தாவீது தான். தாவீது எப்படிப்பட்டதான ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லும்போது ஆடுகளுக்கு பின்னாக சென்ற ஒரு மனுஷன், நமக்கு தெரியும் இல்லையா? தாவீது வந்து பாருங்க, அவங்களுடைய வீட்டிலே வந்து இளையவனாக இருந்தான். அவன் ஆடுகளுக்கு பின்னாக சென்ற ஒரு மனுஷன். ஈசாயினுடைய 3 குமாரர்களும் என்ன செஞ்சாங்கன்னா சவுலோடு யுத்தத்திற்கு போயிருந்தாங்க இல்லையா? யார் யார் போனாங்க அப்படின்னு சொல்லும்போது எலியா, அப்புறம் அபினதாப், சம்மா, இவங்க 3 பேர் என்ன செய்கிறாங்க, சவுலோட வந்து யுத்தத்திற்கு போகிறாங்க. அந்த பெலிஸ்தரோட யுத்தம் பண்ணுவதற்காக அவங்க போகிறாங்க. இப்போது அந்த நேரத்தில் தான் ஈசா என்ன செய்கிறாங்கன்னா, தாவீதை பார்த்து ஈசா என்ன செய்கிறாங்கன்னா, தன் குமாரனாகிய தாவீதை நோக்கி, உன் சகோதரருக்கு இந்த ஒரு மரக்கால் வறுத்த பயிற்சியும் இந்த 10 அப்பங்களையும் எடுத்துக்கொண்டு பாளையத்தில் இருக்கிற உன் சகோதரரிடத்திற்கு ஓட்டமாய் போய் இந்த 10 பால் கட்டிகளை 1000 பேருக்கும் அதிபதியானவனிடத்தில் கொடுத்து உன் சகோதரர் சுகமாய் இருக்கிறார்களா என்று விசாரித்து அவர்களிடத்தில் அடையாளம் வாங்கி கொண்டு வா என்றான். ஹல்லேலூயா. இந்த இடத்துல பாருங்களேன், தாவீது என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன செய், இந்த வறுத்த பயிற்சி இதெல்லாம் கொண்டு போய் அப்பங்களெல்லாம் கொண்டு போயிட்டு அங்கே யுத்தத்திற்கு போயிருக்கிற அந்த அதிபதி இடத்துல நீ கொடுத்துட்டு அப்படியே என்ன செய்யன்னு சொன்னால் அப்படியே என்ன செய்ய, உன் சகோதரர்கள் எப்படி இருக்கிறாங்க, சுகமாக இருக்கிறார்களா என்று விசாரித்துட்டு அடையாளம் வாங்கிட்டு வா அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறத பார்க்குறோம். ஈசாய் தாவீது என்ன செய்கிறாங்க, உடனே என்ன செய்கிறாங்க, உடனே கீழ்ப்படுகிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுடைய சகோதரர்களை பார்க்க அந்த இடத்துல போகிறத பார்க்குறோம். அந்த இடத்துல என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்லவே இல்லை தாவீது. உடனே அந்த இடத்துல கீழ்ப்படுகிறத பார்க்குறோம். கீழ்ப்படுகிறதான ஒரு எண்ணத்தை பார்க்குறோம். பாருங்கள், அந்த இடத்துல போயிட்டு யுத்தத்திற்கு அங்கே போய் எல்லாமே யுத்தம் நடந்துட்டு இருக்க நேரத்தில் தாவீது வந்து அந்த இடத்துல போகிறாங்க. அப்போ அதாவது அந்த யுத்தத்தில் என்ன ஒவ்வொருத்தரையும் அவங்க விசாரிக்கிறாங்க. தாவீது இந்த பெலிஸ்தன் யார் அப்படின்னு சொல்லும்போது இது போல விசாரிக்கிறாங்க. அந்த பெலிஸ்தனை வென்றவங்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் அப்படின்னு அந்த இடத்துல வந்து தாவீது இடத்துல சொல்கிறாங்க. அவங்களுடைய மகளை கொடுப்பாங்க, ராஜாவுடைய மகளை கொடுப்பாங்க அப்படின்னு அந்த இடத்துல. அப்போ விசாரிச்சுட்டு இருக்கும்போது பாருங்க, 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 28ஆவது வசனத்தில் வாசிக்கும் போது, அந்த மனுஷரோடு அவன் பேசி கொண்டிருக்கிறதை அவன் மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்டபோது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்தரத்தில் உள்ள அந்த கொஞ்சம் ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றான். பாருங்களேன், இந்த இடத்துல வந்து ஈசாய் வந்து உன்னுடைய சகோதரர்கள் எப்படி இருக்கிறாங்க போய் விசாரிச்சுட்டு வாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் தாவீது வந்து எல்லாரிடத்துலையும் விசாரிக்கிறாங்க, இங்கே என்ன நடக்கிறது என்ன அப்படின்ட்டு விசாரிக்கும் போது இன்னொருத்தரோட பேசி கொண்டு இருக்கும்போது தான் அவருடைய சகோதரன் எலியாப் என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. அப்போ கேட்ட உடனே தாவீது மேலே ரொம்ப கோபம் வந்துருச்சு. கோபம் அதிகமாக வந்ததுனால அதான் சொல்கிறாங்க, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்தரத்தில் உள்ள அந்த கொஞ்சம் ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தை உன் அகங்காரத்தை உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன். அப்போது தாவீது வந்து அவங்களுடைய எலியாப் சொல்கிறாங்க, அவங்களுடைய அண்ணன் சொல்கிறாங்க, நீ ஆடுகளை மேய்க்கத்தான் லாய்க்கி, அந்த ஆடுகளை யார் இடத்துல நீ விட்டுட்டு வந்த? இந்த யுத்தத்தை பார்க்கறதுக்காக வந்த உன்னுடைய துணிகரம் உன்னுடைய இருதயத்தின் அகங்காரத்தை நான் அறிகிறேன். உனக்கு எவ்வளோ, இப்போ நம்ம உலக பிரகாரமாக பார்க்கும்போது உனக்கு எவ்வளோ துணிகரம் இருக்கும், நீ இப்படி வந்து துணிகரமாக செய்கிற, நம்ம மற்றவங்களை பேசுவோம் இல்லையா? அப்படியாக அவங்களுடைய சகோதரனை வந்து எலியா பேசுகிறத பார்க்குறோம், கடிந்து கொள்றதை பார்க்குறோம். பாருங்க, அவங்களுடைய சகோதரர் மூலமாக தாவீதுக்கு அந்த இடத்துல நெருக்கடி வந்தது. ஆனாலும் அந்த நெருக்கடியெல்லாம் அவன் வந்து என்ன செய்யலை, அவன் வந்து ஒரு பொருட்டாவே எண்ணலை. ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த யுத்தத்தில் வந்து எப்படியாவது ஜெயம் கொள்ள வேண்டும் என்று அந்த ஒவ்வொரு இடத்துல அந்த இடத்துல வந்து விசாரிக்கிறத பார்க்குறோம். தாவீது எப்படிப்பட்டதான ஒரு மனுஷன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பாருங்க, தாவீது தன் செய்கையிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அவன் ரொம்ப புத்திமான்.
கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்குது. நம்ம யோசேப்பு பார்த்தோம். யோசேப்பு காரிய சித்தி உள்ளவனாக இருந்தான். யோசேப்பு செய்வதெல்லாம் எல்லாமே ஜெயமா முடிஞ்சது அப்படின்ட்டு அவங்களுடைய எஜமான் பார்க்குறாங்க. இந்த இடத்துல பார்க்கும்போது தாவீது வந்து தன் செய்கைகள் எல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்று சவுலுக்கு தெரியும். அதான் அந்த இடத்துல பாருங்களேன், 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் அதனுடைய 14-15 வந்து பார்த்தோம்னா தெரியும். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான். சவுலுக்கு தெரியும் தாவீது வந்து எப்படிப்பட்டதான ஒரு மனுஷன்ட்டு. தாவீதோடு கர்த்தர் இருக்கிறார், தாவீது செய்யறது எல்லாமே வாய்க்க எல்லாமே ஜெயமா முடியுது, ரொம்ப புத்திமானா இருக்கிறான்ட்டு சவுல் வந்து ஒரு ராஜா. ஆனாலும் சவுல் என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல பயப்படுறத பார்க்குறோம். ஏன்னு சொன்னா ஒரு மனுஷனோடு கர்த்தர் இருக்கிறாருன்னா அவங்கள பார்த்த உடனே என்ன செய்யும், பயம் வரும். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த இடத்துல வந்து தாவீது வந்து அவங்களுடைய தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்குது. தாவீது வந்து சாதாரண ஒரு மனுஷன் அல்ல. தாவீதை பற்றி வேதத்துல நிறைய சொல்லப்பட்டிருக்குது. எப்படிப்பட்ட ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லும்போது, தாவீது அவன் வாசிப்பதிலே தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமத்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோடு கூடவே இருக்கிறார் என்றான். பாருங்களேன், அவனுடைய வேலைக்காரர் போய் சவுல் இடத்துல சொல்றாங்க, ஈசாயின் மகன் ஒருத்தர் இப்படி இருக்கிறாங்க, இப்படிப்பட்ட எல்லா காரியங்களும் அவங்கள்ட்ட இருக்கிறது அப்படின்னு. தாவீது ஆடுகளுக்கு பின்னாக சென்ற ஒரு மனுஷன் இல்லையா? பாருங்க, அவனுடைய சகோதரர்கள் மூலமா அவனுக்கு வந்து அந்த இடத்துல வந்து எலியாப் வந்து ரொம்ப கடிந்துக்கிறாங்க. உன்னுடைய துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் அப்படின்னு எவ்வளோ கடிந்துட்டு எவ்வளோ கோபமாக அந்த இடத்துல வந்து தாவீதை வந்து கடிந்து கொள்றதை பார்க்குறோம் இல்லையா? பாருங்க, அவங்களுடைய சகோதரர்கள் எல்லாமே நல்லா படிச்ச நிலையில இருக்கிறாங்க, எல்லாமே நல்லா படிச்சிருக்கிறாங்க, ஞானவான்கள். ஆனால் தாவீது வந்து அவன் ரொம்ப இளையவனாக இருக்கிறதுனால அவன் வந்து எதுக்குமே அதாவது லாய்க்கு இல்லை அப்படின்னு தான் ஆடுகளுக்கு பின்னாக அவனை அனுப்பிட்டாங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆடுகளுக்கு பின்னாக அவனுடைய தகப்பனார் கூட, அவங்களுடைய வீட்டில் வந்து அவங்களுடைய குடும்பத்தில் கூட அவங்களுடைய பெற்றோர்கள் கூட தாவீதை வந்து அற்பமாக நினச்சதுனால தான் தாவீதை வந்து ஆடு மேய்க்க அனுப்பியிருக்கிறாங்க இல்லையா? அவனுடைய பெற்றோர்களும் வெறுக்கிறாங்க, அவனுடைய சகோதரர்களும் அவனை வெறுக்கிறாங்க, அற்பமாக நினைக்கிறாங்க, புறக்கணிக்கிறாங்க. ஆனாலும் கர்த்தர் வந்து தாவீதோடு இருந்தார். தாவீதோடு இருந்ததுனால அந்த பெலிஸ்தன் அந்த கோலியாத்தை என்ன செஞ்சாங்க, தாவீது எல்லாரும் வந்து பட்டயத்துக்கு போகிறவங்க எப்படி போவாங்க, எல்லாத்தையும் கொண்டு போவாங்க இல்லையா? என்னென்ன தேவையோ எல்லாத்துக்கும் அது கவசம் அது எல்லாமே கொண்டு போவாங்க. ஆனால் தாவீது அதெல்லாம் போட்டு நடந்து பார்க்குறான். ஏன்னா அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து என்ன செய்யல, பழக்கம் இல்லை. இப்போ கூட இருக்கிறவங்கெல்லாம் கூட பார்த்து எங்கே ஆள் எந்த இடத்துல இருக்குதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு கேலி பரியாசம் பண்ணுற மாதிரி, நீ என்ன, நான் என்ன நாயா நீ கோலோட வந்திருக்குன்னு கூட அந்த இடத்துல கேட்குறத பார்க்குறோம். கோலியாத் தேவனுடைய நாமத்தினால வந்திருக்கிற அப்படின்ட்டு அந்த கல்லை சுழட்டி எடுத்து அடிக்கும்போது அந்த நெத்தியில பதிந்து அந்த கோலியாத் எவ்வளோ பெரிய மனுஷன் அப்படியே விழுந்து அந்த இடத்துல செத்து போகிறத பார்க்குறோம்.
ஹல்லேலூயா. இதெல்லாம் எப்பொழுது நடக்கும் என்று சொல்லும்போது நாம் முதலாவதாக கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படியும் போது தாவீது அவருடைய தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சாங்க. கோலியாத்தை வந்து அந்த இடத்துல முறியடித்து என்ன செஞ்சாங்க, அந்த இடத்துல வந்து ஒரு ஜெயத்தை பெற்றாங்க. ஜெயத்தை பெற்றதுனால அதான் அந்த இடத்துல வந்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றதோ 10,000 அப்படின்ட்டு பாடல் பாடி அவங்கள வரவேற்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு வந்து ராஜா என்ற ஒரு உயர்ந்த பதவியை அந்த இடத்துல வந்து கொடுக்கறத பார்க்குறோம். எப்பொழுது கீழ்ப்படியும் போது கர்த்தர் ஒரு உயர்ந்த பதவியை கொடுக்கறத பார்க்குறோம். பாருங்க, நம்ம இந்த நாளிலே இரண்டு மனிதர்கள், அதனால தான் கீழ்ப்படிஞ்சதுனால தான் வேதத்திலே வந்து என்ன செஞ்சிருக்குது, கர்த்தரே வந்து சாட்சி சொல்லியிருக்கிறார். வேதத்தில் கர்த்தரே சாட்சி சொல்லியிருக்கிறார். என்ன சாட்சினா, அதாவது அப்போஸ்தலர் 13:22 வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஈசாயின் குமாரனாகிய தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளெல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். கர்த்தரே இந்த இடத்துல சாட்சி கொடுக்கிறார் பாருங்களேன், என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன் என்று. இந்த நாளிலே நம்மளை பார்த்து அப்படி சொல்ல முடியுமா? இப்போ கீழ்ப்படிந்ததுனால தாவீதை வந்து ஒரு உயர்ந்த ஒரு இடத்துல ஒரு ராஜாவாக ஒரு உயர்ந்த ஸ்தலத்திலே கர்த்தர் அந்த இடத்துல வைக்கிறத பார்க்குறோம். நாம் இந்த நாளில் இரண்டு நபர்களை பார்த்தோம் அல்லவா? முதலாவதாக யோசேப்பை பார்த்தோம். யோசேப்பு வந்து அவருடைய தகப்பன் என்ன சொல்கிறாங்க, உன்னுடைய சகோதரர்களை நீ போய் பார்த்து அவர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு வான்னு சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல கீழ்ப்படிஞ்சு போகிறத பார்க்குறோம். இரண்டாவதாக தாவீது ஈசாய் வந்து தாவீதை பார்த்து என்ன செய்கிறாங்க, உன்னுடைய சகோதரர்களை போய் நீ பார்த்து அவர்களை சுகமாக இருக்கிறார்களா என்று பார்த்துட்டு மட்டும் இல்லை, அடையாளத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு அந்த இடத்துல அனுப்புறதை பார்க்குறோம். இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையில் பாருங்களேன், இந்த இடத்துல யோசேப்பு வந்து காரி சித்தியம் உள்ளவனாக இருந்தான், காரி சித்தியம் உள்ளவனாக இருந்தான். இந்த இடத்துல தாவீது பார்த்தீங்கன்னா புத்திமானாய் நடந்தான், அவன் செய்வதெல்லாம் வாய்ச்சிச்சு, தேவன் அவனோடு இருந்தார் என்று வேதத்தில் சொல்லப்போ. அப்போது ரெண்டு பேருமே யோசேப்பு தாவீது தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததுனால யோசேப்புடைய வாழ்க்கையில எகிப்து தேசத்திலே ஒரு உயர்ந்த ஒரு அடைக்கலத்திலே கர்த்தர் வைத்தார் என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக இந்த இடத்துல பார்க்கும்போது தாவீது வந்து அவங்களுடைய தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததுனால எல்லாரையும் விட அவங்களுடைய சகோதரர்கள் விட தாவீதை என்ன செஞ்சாங்க, உயர்ந்த ஒரு இடத்துல வைக்கிறத பார்க்குறோம் இல்லையா? சவுலை தள்ளி தாவீதை வந்து ராஜாவாக ஏற்படுத்தினாங்க. ஹல்லேலூயா. எஜமானாக ஒரு ராஜாவாக உயர்ந்த ஒரு வந்து தாவீதை வைத்தாங்க என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதா என்று நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஹல்லேலூயா. யோசேப்புக்கு பல சோதனைகள் வந்துச்சு, ஆனாலும் அவங்க கீழ்ப்படிச்சதுனால கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் வச்சாங்க இல்லையா? அதே போல தாவீதுக்கும் பல சூழ்நிலைகள் நெருக்கங்கள் வந்துச்சு, கீழ்ப்படிந்ததுனால கர்த்தர் உயர்ந்த ஒரு இடத்துல வைத்தாங்க. நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம எல்லா நேரங்களிலும் கீழ்ப்படிவோம் என்று சொன்னால், நாம் கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் பார்த்து நம்மை ஆண்டவர் என்ன செய்வார்? உயர்ந்த ஒரு இடத்துல நம்மளை வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். எல்லாருடைய கண்களுக்கும் முன்பதாக. ஒருவேளை நம்மளோடு இருக்கிறவர்கள் நம்மளை பரியாசம் பண்ணியிருக்கலாம், நம்மை நேசிக்கிறவர்கள் நம்மளை அற்பமாக நினச்சிருக்கலாம், இவங்கெல்லாம் எதுக்குமே லாய்க்கு இல்லை, வேஸ்ட் ஃபெலோ அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனாலும் அவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் நம்மை உயர்ந்த ஒரு அடைக்கலத்தில் வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஒருவேளை வேலை செஞ்சிட்ருக்கலாம், ஆன்லைனில் ஏதோ ஜாப் ஒர்க் பண்ணிகிட்ருக்கலாம், எப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் நீங்கள் காணப்பட்டாலும் நீங்கள் கீழ்ப்படியும் போது கர்த்தர் உங்களை எடுத்து உயர்ந்த அந்த மனிதர்கள் உங்களை யாரெல்லாம் அற்பமாக நினைக்கிறாங்களோ அவர்கள் மத்தியில் உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். Hallelujah. Praise the Lord. God bless you.